இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சோப்பை வந்து நம்ம வந்து சோப்பு வீடியோ நான் நிறைய போட்டிருக்கிறேன். அதை பார்த்துட்டு அம்மா அளவுகள் வந்து எங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் இன்னைக்கு வந்துட்டே இருக்குது. சோப்பு பேஸ்டில் செஞ்சு காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து காஸ்டிக் சோடாவில் செய்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு வந்து அளவுகள் புரியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு இடத்துக்கு 2 இடம் நான் கற்றுக்கிட்டு வந்து செஞ்சுருக்கிறேன். முதல்ல வந்து வீடியோ போடும்பொழுது ஒரு இடத்துல கற்றுக்கிட்டு வந்து அந்த அளவுகளோட போட்டேன். இப்போ அதுவும் எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் கற்றுக்கிட்டு வந்து மறுபடியும் இப்போ நான் வந்து கரெக்டாக போட்டு கொடுக்குறேன். எனக்கே கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டில் போடையில் கொஞ்சம் தடுமாறி தான் வரும். தடுமாறினா அதாவது கொஞ்சம் அளவுகள் சுமாராக தான் வரும். எதுவுமே எடுத்த உடனே கரெக்டாக வந்துடாது. அதனால் நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை செஞ்சு பாருங்கள். எங்களோட வீடியோவை நிறைய வாட்டி நீங்கள் ஓட்டி விடாமல் பாருங்கன்னு நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஓட்டி விட்டுட்டு பார்த்துருப்பீங்க போல இருக்கு, அதனால் புரியலை உங்களுக்கு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக எப்படி செய்கிறது, அளவுகளோட எல்லா அளவுகளும் கரெக்டாக நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து காட்டி செய்ய போகிறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட சோப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து உளுந்து ஆலோவேரா சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, இது எல்லாமே நான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு செய்ய முடிஞ்சால் நான் செஞ்ச மாதிரி செஞ்சுக்கோங்க. ஈஸியானதான். முடியலை அப்படிங்கிறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. நிறைய பேர் இப்போ நம்மக்கிட்ட போயிட்டு இருக்கிறது மெயினாக வந்து சோப்பு தான் போயிட்டே இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு வாங்கிட்டே இருக்கிறாங்க. 20 சோப்பு, 15 சோப்பு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ஆயிலும் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குமான்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் நம்ம செஞ்சதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வரல அப்படின்னு சொன்னால் கமெண்டில் கேளுங்க, அதுக்குள்ள வழிமுறைகள் நான் சொல்கிறேன். இன்னொன்று வந்து நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கெட்டியாக வர மாட்டேங்குதுமா, கொல கொலன்னு இருக்குதுமா அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கிறீங்க. சீக்கிரம் கரைஞ்சிருதுன்னா சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு அப்படி தான் இருந்தது ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டு வந்த இடத்துல. அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் கற்றுக்கிட்டு வந்து எப்போவுமே கெட்டியாக இருக்கும், என்ன சீக்கிரம் கரைஞ்சிற மாதிரி இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னா, தண்ணி நிறையா சேர்த்தக்கூடாது. தண்ணி வந்து அளவு கரெக்டாக இருந்தால் தான் அந்த வந்து சீக்கிரம் சோப்பு கரையாமல் நல்லாயிருக்கும். அது ஒன்று நான் மெயினாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். எடை மிஷினை வச்சு தான் அளந்து போடணும்.
அந்த இதெல்லாம். ஆனால் இட மிஷினில் வைக்கும் பொழுது எல்லாரும் ஒரு சின்ன சின்ன வீட்டில் கிராமத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் அந்த இட மிஷின் இருக்காது. இந்த ஒரு 4 சோப்பு செஞ்சு பார்க்குறக்காண்டி எல்லாம் வாங்கி வந்து வச்சுக்க முடியாது. அதனால கப்பில் தான் நம்ம வந்து அளந்து காட்டி நான் செஞ்சுருக்கிறேன். இட மிஷின்ல வேணாலும் செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து செய்ய போகிறது இட மிஷின்லையும் காட்டுவேன், அந்த ஒரு அளவு கப்புலையும் செஞ்சு காட்டுவேன். அளவு கப்புலையும் நான் போட்டு காட்டுறேன். அப்போ இடையில எவ்வளோ எடுக்கிறோமோ அதே தான் அந்த கப்புலையும் ஒரு கப்பு வரும். அந்த கப்பில் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே கணக்குக்கு எண்ணெய் தண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து மற்ற பொருளெல்லாம் நான் வந்து அதில் சொல்லியிருக்கிறேன், சொல்லுவேன். நீங்கள் அதே மாதிரி பார்த்து பண்ணுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வந்து எப்படி ஈஸியாக நம்மளே வீட்டில் சோப்பு தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும்.
சோப்புக்கு மெயினானது வந்து காஸ்டிக் சோடா.
நிறைய
காஸ்டிக் சோடா இல்லாமல் நம்ம வந்து சோப்பு யாருமே செய்ய முடியாது. அதனால் இப்போ நம்ம வந்து காஸ்டிக் சோடா எடுக்க போகிறேன். இது வந்து என்கிட்ட மிஷின் இருக்குது. நான் அதனால் மிஷின்லேயே அளந்துக்குவேன், மெஷரிங் கப்புலேயே அளந்துக்குவேன். இந்த வீட்டுக்கு செய்கிறவங்க சிம்பிளாக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிஷின் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு கப்பு டம்ளர் ஏதோ ஒன்றில் அளந்து எடுத்துக்கலாம். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கப்பில் அளந்து காட்டுறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் அளவை கரெக்டாக சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது எடை மிஷினில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அளவு கப்பில் எடுத்தாலும் சரி. ஆனால் இதில் வந்து இப்போ 100 கிராம் நம்ம வந்து காஸ்டிக் சோடா எடுக்கிறோம்னா அளவு 100 100 200 கிராம் தண்ணி எடுத்துக்கணும். அதே தான் இதில் ஒரு கப்பு எடுக்கிறோம்னா இதில் ஒரு 1க்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்க போகிறோம், அவ்வளவுதான். ஆனால் ஈஸியாக இருக்கும். இந்த கப்பில் எடுத்துக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் கப்பிலே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி கையில் வந்து ஏதாவது ஒரு கவர் மாட்டிக்கோங்க, இல்லை ஏதாவது கப் எது வேணாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். 100 கிராம் வருது பாருங்கள். இதை வந்து கப்பில் நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஜீரோவில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம 100 கிராம் கொட்டுனா கரெக்டாக ஒரு கப்பு வரும். 100 கிராமுக்கு ஒரு 100 கிராம் தான் இருக்குது, கரெக்டாக 100 கிராம் இருக்குது இதில் கப்பில் கொட்டினாலுமே. இப்போ அதே 100 கிராம் எடுத்து நான் வந்து இதுக்கு இந்த கப்பால் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குவேன். இப்போ இந்த கப்பால் ஒரு கப்பு இருக்குது, இதில் சேர்த்துக்கிறேன் 2 கப்பு தண்ணி. இப்போ 2 இதை வந்து நல்லா கலக்கிருங்க. பாருங்க, ஊத்தையில் ஒரு காட்டு வருது. அதனால தான் கையில் வந்து கவரோ க்ளவுஸ் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க, தள்ளி நின்றுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும்தான் அந்த காட்டு இருக்கும். அப்புறம் அந்த காட்டு போயிடும். அதுக்கப்புறம் இது வந்து நார்மலான பச்சை தண்ணி மாதிரியே இருக்கும். இது பாருங்கள், நல்லா தெளிவாக தண்ணி ஆட்டம் வந்துருச்சா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுருங்க ரெஸ்ட்டில். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ வந்து நம்ம கலக்கணும்னா நல்லா சூடாக இருக்குது, தொட முடியாது. இப்போ இந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சுத்தமான எண்ணெயாக இருக்கணும், செக்கில் ஆட்டினா எண்ணெயாக இருக்கணும். இது வந்து நம்ம வீட்டிலே ஆட்டினா செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய். 1 2 3 4 5 ஊற்றிருக்கிறேன். 1 கப்பு பாம் ஆயில். இது வந்து எதுக்காக நான் ஒரு கப்புக்கு பாம் ஆயில் ஊற்றுறேன்னா, சுத்தமான தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து நல்லா ஒயிட் ஆகுது, ஆனால் கொஞ்சம் முகம் கை காலெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகுதுமான்னாங்க. அதுக்காக ஒரே ஒரு கப்பு மட்டும் பாம் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பிசுப்பு இருக்கிற உடம்புக்காரவங்களுக்கு வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் நம்ம கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வர வரன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெறும் தேங்காய் எண்ணெயில் மட்டும் நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப வர வரன்னு ஆயிரும். அதனால் நான் ஒரு கப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன் பாம் ஆயில். இது வந்து ஆலிவ் ஆயில் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கப்பு. நான் இன்றைக்கி கொஞ்சம் ஆலோவேராவும் விட போகிறேன். என்கிட்ட இருக்கிறதுனால ரெண்டையுமே நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆலோவேரா இல்லைன்னா ஆலிவ் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜெல்லு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து நல்லா அந்த முன்னாடி பின்னாடி இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த மஞ்சள் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. மஞ்சள் இருந்துச்சுன்னா இந்த மூஞ்சியில் ஏதாவது மங்கு சோறோ இல்லை ஏதாவது ஒரு அரிப்புத்தன்மை வரும். அதனால் கழுவி விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம மொத்தமாக 7 கப்பு ஆயில் விட்டுருக்குறோம். 5 கப்பு தேங்காய் எண்ணெய், 1 கப்பு ஆலிவ் ஆயில், 1 கப்பு பாம் ஆயில், மொத்தம் 7 கப்பு விட்டுருக்குறோம். நம்ம எதில் வந்து காஸ்டிக் சோடா அளந்தோமோ அதில் வந்து நான் 7 கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். கத்தாழை ஜெல்லு எவ்வளோ இருக்கிறேன்னு பார்க்கலாம். இந்த கப்பை வச்சுக்கோங்க. கத்தாழை ஜெல்லு தண்ணியெல்லாம் எல்லாமே நல்லா கழுவி விட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. 80 மில்லி. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது மெயினாக நிறைய பேர் கேட்டது உளுந்து எவ்வளோ சேர்த்திங்கன்னு நீங்கள் மெஷர்மெண்ட் சொல்லலை. உளுந்து கத்தாழை ஜெல்லு எவ்வளோ நீங்கள் வந்து எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லலை அப்படிங்கிறத நிறைய பேர் கமெண்டில் வந்துகிட்டே இருந்துச்சு. உளுந்து இதில் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் இதில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும். இதில் நிறச்சி நான் போடுறேன். ஒரு ஸ்பூனு எடைக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 13 இருக்குது. இப்போ இதை வந்து ஆலோவேரா எடுத்துருக்கிறோம்ல, அது கூடவே சேர்த்து நல்லா நைஸாக அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. இது இதை தனியாக போட்டு நம்ம அதை கலக்க முடியாது. அதனால் இதை அரைக்கையில் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாசனைக்காக நான் வந்து எப்போவுமே முல்லை எசன்ஸ் தான் விட்டுக்கிறேன். இது வந்து 20 மில்லி எடுத்துருக்கிறேன் நான். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம கத்தாழ அந்த உளுந்து பவுடரை சேர்த்து பாருங்கள். இந்த மாதிரி நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா அடிச்சிடணும். திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை லைட்டாக வடிகட்டிக்கணும். எப்படி இருந்தாலும் ஏதோ திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா சோப்பில் வந்து அது அப்படியே தெரியும். அதனால் வடிகட்டிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து பாருங்கள், எனக்கு வந்து ஒரு 3/4 கப்பு வந்திருக்கு. சோப்பு எதில் ஊற்றி வைக்கிறோமோ அந்த மோடில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் நம்ம வச்சுருக்க இந்த ஆயிலில் கொஞ்சம் தடவிக்கோங்க. அப்படி நல்லா அப்படி தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே எண்ணெய் தடவியாச்சு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு 2 விட்டமின் இ மாத்திரை எடுத்துருக்கிறேன். இது போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, மூஞ்சிக்கெல்லாம் நல்லா பளபளப்பு கொடுக்கும், ஷைனிங் கிடைக்கும், நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 விட்டமின் இ மாத்திரை.
வந்து என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாத்தையும் கரெக்டாக சேர்த்து வச்சுட்டு தான் சோப்பு வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து கலக்கின உடனே ஊற்றிடணும் மோல்டில், இல்லைனா பக்கெட்லேயே வந்து சோப்பு கெட்டியாயிரும். அதுக்காகத்தான் இப்போ இது எல்லாமே நான் எடுத்து கரெக்டாக ரெடியாக வச்சுக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காஸ்டிக் சோடா எடுத்து கலக்கி வச்சுருந்தோம். இது நல்லா ஆறிடுச்சு. கையில் தொட்டு பார்த்தா சூடு இல்லாமல் இருக்கணும். கண்டிப்பாக கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக நல்லா தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கணும் கண்டிப்பாக. இதுக்கு வந்து நான் அப்படியே சொல்ல மறந்துட்டேன், காஸ்டிக் சோடாவை தண்ணி ஊற்றி கலக்கும் பொழுது நல்ல தண்ணியில் தான் கலக்கணும். ஆறா வாட்டர் விடணும். இல்லைன்னா நம்ம அதாவது மெயினாக உப்பு தண்ணி விட்டுறக்கூடாது, நல்ல தண்ணியில் தான் இது வந்து கலக்கி எடுக்கணும். மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த எண்ணெய் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறோம்ல, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கலக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு குச்சி ஏதோ ஒன்று வச்சு நம்ம கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி இருந்தால் கூட கலக்கிக்கலாம். என்ன 1 மணி நேரம் ஆகும், 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். இது சீக்கிரம் ஆயிரும். நம்ம காஸ்டிக் சோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சும்மா அப்படி கலக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும். எண்ணெயில் தான் ஊற்றணும் இந்த காஸ்டிக் சோடாவை. நான் வந்து ஒரு இடத்துல கற்றுக்கிட்டு வந்தேன். அவங்க வந்து காஸ்டிக் சோடாவை இந்த பக்கெட்லேயே கலக்கிட்டு, இதே பக்கெட்லேயே காஸ்டிக் சோடாவை கலக்கிட்டு அதுலேயே எண்ணெயெல்லாம் சேர்த்து விட்டு கலக்க சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல கற்றுக்கிட்டு வந்த இடத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மெத்தேடு நல்லாயிருக்கு. அதனால் எப்போவுமே எண்ணெயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயில் தான் நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த காஸ்டிக் சோடாவை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கலக்கிட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும் தோசை மாவு பக்குவத்துக்கு. இந்த மாதிரி ஓரளவு கெட்டியாக வந்ததும் இந்த கத்தாழை செல்லு, உளுந்து, விட்டமின் இ மாத்திரை 3 இதில் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை பக்குவத்தில் வந்துடணும். இப்போ கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த முல்லை செண்டு நம்ம வந்து 20 மில்லி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ என்னென்னா சீக்கிரமாக நம்ம வச்சுருக்கிற மோல்டில் ஊற்றிடணும். இல்லைன்னா இங்கேயே கெட்டி ஆயிரும். அப்பப்போ இப்படி கலக்கி விட்டுக்கோங்க, இல்லாட்டி கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி ஊற்றிடுங்க. பாருங்கள், ஊற்றியாச்சு. எனக்கு வந்து மொத்தம் வந்து 100 கிராமு காஸ்டிக் சோடா எடுத்தோம். அதுக்கு எல்லா அளவுகளும் எடுத்து சேர்த்து பண்ணும் பொழுது பாருங்கள், இது மாதிரி ஒரு 9 சோப்பு வந்துருக்குதுங்க. இப்போ இதை எப்படியா வச்சுட்டு ஒரு இன்னைக்கு பூரா விட்டுருங்க, மறுநாள் இதை எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சோப்பு நம்ம நேற்று ஊற்றி வச்சா இன்றைக்கி நான் மறுநாள் காலையில் பார்க்குறேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்கு, நல்லா வெள்ளையாகவும் இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து கொல கொலன்னு வருதும்பிங்க, அப்படியெல்லாம் வரவே வராது. நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
நல்லா செமையாக வந்திருக்கு சோப்பு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக வந்திருக்குது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் இதே மாதிரி 100 கிராம் காஸ்டிக் சோடா இருந்தால் போதும். இந்த அளவுக்கு உங்களுக்கு சோப்பு வரும். கண்டிப்பாக அந்த சோப்பு மோல்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வாங்கணுங்கிறதுல நம்மளே செஞ்சதுனால இதில் வேறு எந்த ஒரு கலப்படமும், அதாவது காஸ்டிக் சோடா மட்டும்தான். ஆனால் அது கண்டிப்பாக அது இருந்தால் தான் நம்ம வந்து சோப்பு செய்ய முடியும். அது மட்டும்தான். அதையும் முத நாளே நம்ம வந்து தண்ணிக்குள்ளே வச்சு நல்லா கரைய வச்சு அதனுடைய ஆவி அதனுடைய பவரெல்லாம் போக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சோப்பு செய்கிறோம். வேறு எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம செய்கிறதில்ல. கடையில் செய்கிறவங்க நிறைய என்னென்னமோ சேர்க்குறாங்க அப்படிங்கிறாங்க, நம்ம அதெல்லாம் சேர்க்குறதில்ல. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.